ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கு நம்ம ஹீரோயினை பார்த்தோன்னே சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இவ போய் அம்மாவாக நடிக்கணுமா, அது என் பொண்ணுக்கு வாய்ப்பே கிடையாது, இவளை நடிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற நிலையில தான் விஜய் வந்து செம காண்டில் இருக்கார். ஆனால் விஜய்க்கு வந்து வேறு வாய்ப்பே இல்லாத சுச்சுவேஷனும் அவரும் மாட்டிகிட்டு இருக்காரு. ஹீரோயினுக்கும் ஃபினான்ஷியல் லெவலில் ஒரு பெரிய ப்ராப்ளம், அவங்களும் அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கணும் அப்படின்றதே எழுதியிருக்கோ என்னமோ அந்த லெவலில் தான் நடந்திருக்கு. ஸோ விஜய்க்கு வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, பாரு உனக்கே அந்த பொண்ணை பிடிக்கலனா உன்ன மாதிரி தான் உன் பொண்ணும், கண்டிப்பாக அவளை பிடிக்காது அவளுக்கு. ஸோ நீ இவ தான் கரெக்டான சாய்ஸ், நான் சொல்கிறத கேளுன்றாங்க. ஸோ விஜய் வந்து யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்க பொண்ணுக்கிட்ட எத்தனை நாள் சொல்லி ஏமாற்ற முடியும், கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. தான் பொண்ணு ஃபீலாவோ கஷ்டப்படுறத விஜய் விரும்ப மாட்டார். அதுக்காக அவர் ஓகே சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற நிலை. அதே மாதிரி வந்து இந்த ஆளா இந்த ஆள் வீட்டில் போய் நான் நடிக்கணுமா, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தில் அவங்க குடும்பம் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க தான் வந்து படகை கொடுத்து காப்பாற்றுற சுச்சுவேஷனில் இருக்காங்க. அப்படி இருக்க நிலையில் எப்படி நோன்னு அவங்களால சொல்ல முடியும்? ஸோ அந்த வகையில் இவங்களும் வந்து வரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே வருவாங்க அப்படின்ற ஆவலில் வந்து நம்ம பாப்பா வெண்பா காத்துட்ருக்காங்க. ஸோ எப்படியும் வந்து ரெண்டு பேரும் போய் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு இந்த இடத்துல தான் நம்ம வெண்பா எதிர்பார்க்கல, அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய அதிர்ச்சியும் ட்விஸ்ட்டு தாங்க எல்லாருக்கும் கிடச்சிருக்குன்னு சொல்லணும். இறங்கி வந்தோடனே நம்ம வெண்பா பார்த்தோன்னே, வாவ் நமக்கு தெரிஞ்ச அம்மா தான் இவங்க தானே நம்மளை அம்மான்னு சொன்னவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நம்ம வெண்பா வந்து அம்மான்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்கல, ஓ இவ சொல்லி காப்பாற்றின ஆள் இவ தானா அப்படின்ற நிலையில தான் அப்போ தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ வெண்பாவுக்கு பிடிக்காதுன்னு நினச்சா வெண்பா வந்து யார் அம்மாவாக வேணுமோ அதே அம்மாவே கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினது வெண்பாவுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லை, சித்தி ஆகலான்னு நினச்சா இவ என்னடா இந்த புது கேரக்டர் கூட இப்படி ஒட்டிக்கிட்டாளே அப்படின்ற காண்டில் தான் வந்து அவங்க அக்கா பொண்ணு வேற செம காண்டில் இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் நம்ம வெண்பா பாப்பா நினச்சதே நடந்துருச்சு. ஆனால் இனி விஜயோட நிலைமை என்ன ஆக போகுதுன்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.